தமிழில் சொன்ன உலக நாயகன் இப்போ இங்கிலீஷில் bigg boss ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கார். bigg boss அவருடைய ராசி கரங்களால் ராசியான இடம் இது. இதில் ஒரு புது ஸ்டுடியோ திறந்திருக்காங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் என்ன மேக்சிமம் என்ன எக்யூப்மெண்ட்டெல்லாம் கொண்டு வந்து டம்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு த ஃபைனஸ்ட் டியூனிங்கோட மிஸ்டர் ரசூல் குட்டியை வச்சு எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ I think இந்தியாவில் the best dubbing ஸ்டுடியோவாக அது வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு அளவுக்கு தான் நான் வந்து டெக்னிக்கலாக பேசினேன் அவர்கிட்ட, ரசூல் சார்கிட்ட. நான் இப்போ இந்த டால்பி அட்மாஸுக்கு அப்புறமா ஏதோ ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே வந்து அது R2 sir, அது முதல் முதல் kamal சார் தான் இந்தியாவில் இதை ஃபஸ்ட்டு ஃபிலிம் பண்ணார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவருக்கு அவரை விட லேட்டஸ்ட் என்ன வந்து வருது, என்ன புதுமைகள் வருது அப்படிங்கிறது சினிமாவுக்கு கொண்டு வரணுங்கிற ஆர்வத்தில் உள்ள அவருடைய ராசி கரங்களால் இன்னைக்கு இந்த டப்பிங் ஸ்டுடியோ திறந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த ராசி கரங்களால் மட்டும் இல்லாமல் அவருடைய ஸ்பீச்சு ஒன்று டப் பண்ணாங்க இன்னைக்கு. அது எனக்கு எப்படியும் ஷாக்காக இருக்குது. அவரோட நிறைய பழக்கத்தில் நிறைய விஷயங்கள் அவர் டைலாக்ஸ் பேசுவார், நிறைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவார், நிறைய அப்படியே பைஹார்டடாக இன்னும் அந்த சின்ன வயசில் கேட்டதெல்லாம் அவர் சொல்லுவார். இன்றைக்கி அது அதே அந்த பழைய நினைவுகள் வந்துச்சு. சிவாஜி சார் பேசின வசனம், கலைஞர் எழுதிய வசனம், சாக்ரடீஸ் சார் பேசினதெல்லாம் அப்படியே சும்மா ஏதோ பேசுங்கன்னா அது வந்து விழுது பல பல பலன்னு. ஆனால் பார்க்கும்போது அது சினிமானாவே இனிமே சிவாஜி சாருக்கு அடுத்தது அது kamal சார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது இன்னைக்கு மறுபடியும் ப்ரூவ் ஆச்சு எனக்கு. மற்றபடி all the very best to Lissy ma'am. இது வந்து மிகப்பெரிய பேரும் புகழும் அடைய, பணமும் வர, இன்னும் மேலும் பல ஸ்டுடியோக்கள் அவங்க திறக்கணும், சினிமாவுக்கும் நிறைய செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவங்கள விஷ் பண்ணுறேன். Thank you.
அதுக்கப்புறம் நாயகன் படம் பார்த்துட்டு I feel shy myself, bloody man, நீ என்ன கிழிச்ச, இந்த ஆள் பண்ணிட்டாங்கடா. டெக்னிக்கலாகவும் சொல்லக்கூடிய முறைகளிலும் முத்து தெரிசவர் சின்ன சின்ன பேர்ட்ஸ் எங்கே வைக்கணும் அப்படி வைப்போம்.